Bharatiya Janata கட்சியின் தமிழக மாநில தலைவர் மாற்றப்பட இருப்பதாக வெளியான தகவலின் மத்தியில் அந்த கட்சியின் மூத்த தலைவரான நைனார் நாகேந்திரன் இன்று டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேற்று ராமேஸ்வரம் வந்த நிலையில் தமிழக பயணத்தை முடித்துக் கொண்டு டெல்லிக்கு திரும்பியிருந்தார். இந்த நிலையிலேயே நயினார் நாகேந்திரனும் தற்போது டெல்லி சென்றிருக்கிறார். ஏற்கனவே தமிழக மாநில தலைவராக செயற்பட்டு வரும் அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாகவும் அதற்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தன. எனினும் அவை உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்த நிலையில் தற்போது நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். எனவே பெரும்பாலும் தமிழக மாநில தலைவர் மாற்றப்படுவார் என்றும் அது நயினார் நாகேந்திரனாக இருக்கக்கூடும் என்றும் தமிழக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாக குழு தமிழகத்தில் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து மட்ட உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் தலைவர் மாத்திரமே தற்போது தெரிவு செய்யப்படவிருக்கிறார். எனினும் அந்த தலைவர் யார் என்ற விடயம் இன்னும் தெளிவாகவில்லை. தமிழக கடற்றொழிலாளர்கள் குறித்து இந்திய மத்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் வெவ்வேறு நிலைப்பாடுகளை கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்திய பிரதமர் இலங்கைக்கு சென்றிருந்த போது அவர் அங்கு கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற விடயத்தை வலியுறுத்த வேண்டும் என்றும், தமிழக கடற்றொழிலாளர்களை இலங்கை அரசாங்கம் தண்டிப்பதை கண்டிக்க வேண்டும் என்றும், இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கடற்றொழிலாளர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் தமிழக அரசாங்கம் கேட்டுக்கொண்டிருந்தது. எனினும் கூட தமிழக கடற்றொழிலாளர்கள் குறித்து மோடி இலங்கையுடன் பேசினாரா என்ற விடயம் வெளியாகவில்லை. இது தொடர்பாக பேசப்பட்டதாக கூறப்பட்ட போதும் உரிய வலியுறுத்தல்களை அவர் விடுக்கவில்லை என்றே தெரிய வருகிறது. இதனை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கண்டித்திருக்கிறார். தமிழக சட்டசபையில் அவர் இது குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் தமிழக கடற்றொழிலாளர்களை இந்திய மத்திய அரசாங்கம் புறக்கணித்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். கச்சத்தீவு தொடர்பாகவோ அல்லது தமிழக கடற்றொழிலாளர்கள் தாக்கப்படுவது குறித்தோ அல்லது தமிழக மீனவர்களை காப்பாற்றும் நடவடிக்கைகள் குறித்தோ மோடி எவ்வித கலந்துரையாடல்களிலும் இலங்கை அரசாங்கத்துடன் ஈடுபடவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு மத்தியில் ராமேஸ்வரத்தில் உரையாற்றிய நரேந்திர மோடி தமிழக கடற்றொழிலாளர்கள் குறித்து தமிழக அரசாங்கம் பொறுப்பற்ற விதத்தில் செயல்பட்டு வருவதாக தெரிவித்திருந்தார். அத்துடன் இலங்கையில் பிடிபட்டிருந்த சுமார் அறுநூறு தமிழக கடற்றொழிலாளர்களை இந்த வருடத்துக்குள் இந்திய மத்திய அரசாங்கம் மீட்டுள்ளதாகவும், கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் மூவாயிரம் கடற்றொழிலாளர்களை இலங்கை அரசாங்கத்திடமிருந்து இந்தியா மீட்டுள்ளதாகவும், அதிலும் மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை கூட இந்திய அரசாங்கம் காப்பாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். எனினும் தமிழக கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைக்கு என்ன தீர்வு என்பதை மோடி அங்கு அறிவிக்கவில்லை. இலங்கை இந்தியாவுடன் பாதுகாப்பு உடன்படிக்கையை செய்து கொண்டமை குறித்து இலங்கையின் சில அரசியல்வாதிகள் கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளார்கள். குறிப்பாக பிவித்துரு ஹெல உறுமய மற்றும் முன்னிலை சோசலிச கட்சி என்பன இந்த கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றன. எனினும் பிரதான கட்சிகளான மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இது தொடர்பில் எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. அதே போல சஜித் பிரேமதாசவின் ஐக்கிய மக்கள் சக்தியும் இது தொடர்பாக எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. என்றாலும் கூட இந்த உடன்படிக்கையில் என்ன அடங்கியிருக்கிறது என்ற விடயங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில இலங்கை அரசாங்கம் எந்த ஒரு அரசாங்கமும் செய்யாத ஒரு உடன்படிக்கையை தற்போது செய்து கொண்டுள்ளதாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். இதன் மூலம் எதிர்காலத்தில் இலங்கையில் பாரிய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை இதுவரையில் அணிசேரா கொள்கையை கடைபிடித்து வந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கம் அதனை மீறி இந்தியாவுடன் ஒரு அங்கமாக செயற்படுவதற்கான ஒரு நடவடிக்கையை முன்னெடுத்திருக்கிறது என்று பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவர் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார். இந்த உடன்படிக்கையின் அடிப்படையில் இந்தியா, அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுடன் இலங்கை அணி சேர்ந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு முழுமையாக கண்டிக்கப்பட வேண்டியது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்திய அரசாங்கத்தை முழுமையாக குற்றம் சுமத்தி வந்த ஜேவிபி இன்று இந்திய அரசாங்கத்துடன் இணைந்து செயல்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு இந்தியாவே பின்புலமாக இருந்தது என்று கூறி வந்த அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இலங்கையில் பிரதமர் நரேந்திர மோடி வந்திருந்த போது முழு நாளும் அவருடனேயே பயணித்ததாகவும் உதய கம்மன்பில குறிப்பிட்டிருக்கிறார்.